வில்லுப்பாட்டு மாதவி தமிழகத்தின் தென்காசி மாவட்டம் வீரகேரளம்புதூர் வட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள அச்சங்குட்டம் செல்வம் மாலதி தம்பதியருக்கு பிறந்தவர்தான் இந்த மாதவி. வி யார் இந்த மாதவி? கூகுள் நிறுவனத்திடம் மாதவி என்று சொன்னாலே வில்லுப்பாட்டு மாதவியை நூற்றுக்கணக்கில் அள்ளி கொண்டு வந்து கொட்டி விடுகிறது. அழிந்து வரும் எத்தனையோ கலைகளில் வில்லுப்பாட்டும் ஒன்று. ஆனால் மாதவி மாதிரி இளம் தலைமுறையினர் வில்லுப்பாட்டு கலைகளில் ஆர்வம் கொண்டு அதை பயின்று தமிழ் சமூகத்திற்கு பேரானந்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்.
செய்த மாறு பேரும்
தென் தமிழக திருக்கோயில் கோடைக்கால விழாக்களில் வில்லுப்பாட்டு மாதவியின் கலை நிகழ்ச்சிக்கு தனி மரியாதை நிலவுகிறது என்றால் அந்த கலை மீது அந்த இளம் பெண்ணுக்கு ஏற்பட்ட அபரிமிதமான மரியாதையும் அளவற்ற ஆர்வமும் தான் காரணமாகும். மாதவியின் தந்தை மாரி செல்வம் தினக்கூலி அடிப்படையில் வேலை செய்யும் ஒரு கொத்தனார், அவ்வளவுதான். தாயார் மாலதியும் பீடி சுற்றும் ஒரு தொழிலாளி மட்டுமே. இரண்டு சகோதரிகள் ஒரு சகோதரன் என்று இந்த குடும்பத்தை இன்று தனது வில்லிசையின் மூலம் உயரிய நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார். மாதர்குலம் மாதவியை பாராட்டும். வில்லுப்பாட்டின் மீது ஆர்வம் உள்ள மாதவியை அவரது பெற்றோர்கள் வீட்டில் வில்லுப்பாட்டை பாட வைத்து அழகு பார்த்தனர். ஆர்வத்துடன் மாதவியும் பாடல்களை பாடி வீட்டாரை மகிழ்வித்தார். இதன் காரணமாக முறையான பயிற்சிக்காக பெற்றோர்கள் மாதவியை வில்லிசை புலமை பெற்ற இசைக்கலைஞர்களிடம் அனுப்பி வைத்தனர். உறவுகளின் எதிர்ப்பறை பேச்சுக்களை காற்றில் பறக்கவிட்டு வில்லுப்பாட்டு கலையின் மீது கொண்ட காதலை மட்டுமே கையில் எடுத்துக்கொண்ட மாதவி பள்ளி பருவத்திலேயே விக்கிரமசிங்கபுரம் இசக்கி புலவர், வல்லம் மாரியம்மாள் மற்றும் கடையநல்லூர் கணபதி ஆகியோரிடம் வில்லுப்பாட்டு கலையை முறையாக பயின்றார். தென்காசி தமிழில் அழகான உச்சரிப்புடன் காண்போரையும் கேட்போரையும் மகிழ்ச்சி அடையச் செய்கிறார். குழுவோடு சேர்ந்து அவர் குரலும் தமிழ் மக்களுக்கு தேனாய் இனிக்கிறது என்றால் அது மிகையல்ல.
தன்னானினம் தன்னானும் தன தன்னன்னானினம்
கடந்த நான்கு ஆண்டுகளில் நூற்றுக்கணக்கான கச்சேரிகளை நடத்தி வறுமை கோட்டிற்கு கீழே இருந்த தனது குடும்ப நிலையை உயர்த்தி காட்டி பெண் குலத்தை தலைநிமிரச் செய்திருக்கிறார் இந்த சிங்க தமிழச்சி.
அவன் நாரா இருக்கும்.
பட்டத்தோடு எடுத்தா தான் அந்த பனங்கிழங்கையும் நொடிச்சு சாப்பிட முடியும்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது நான் காய்க்கும் காலத்தில் காய் மாறி போனேன், பூக்கும் காலத்தில் நான் பூ மாறி போனேன்.
போனேன்.
பிள்ளையில்லா வாசலுக்கு யாராவது பிச்சை வாங்குவார்களா?
மிக குறுகிய காலத்தில் பயின்றார் என்பதுதான் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம். கலைமாதவிக்கு கை கொடுத்தது. மறைந்த கலையான வில்லிசை மீண்டும் வளர்ந்த கலையாக புத்துயிர் பெற்றது. மாதவி இடைநிலைப்பள்ளி படிக்கும் வயதிலேயே தமது சொந்த ஊரான அச்சங்குட்டம் முத்தரம்மன் கோயில் திருவிழாவின் போது வில்லுப்பாட்டை அரங்கேற்றம் செய்தார்.
அதில் இழைத்து வந்த ஈசனுக்கு சக்தியை வாரி கொடுப்பாள்.
இதனால் உயர்நிலை கல்வியை தொலைதூர கல்வியாக படிக்க நேர்ந்தது. தொடர்ந்து மாதவி தென் தமிழகத்தின் தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களின் கோயில் விழாக்களில் வில்லுப்பாட்டு பாடி வருகிறார். தமிழகத்தில் அழிந்து வரும் நாட்டுப்புற கலைகளுள் ஒன்றான வில்லிசைக்கு புத்துயிரூட்டி வரும் வில்லுப்பாட்டு கலைஞர் மாதவி இன்றைய தலைமுறையினரிடம் ஏற்படுத்தியுள்ள அபரிமிதமான தாக்கம் அளப்பரியது. வில்லுப்பாட்டு மாதவி ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். பல ஊர்களிலிருந்து எங்களை பாட அழைப்பர். பக்கத்து ஊர் என்றால் அப்பாவுடன் இரு சக்கர வாகனத்திலேயே சென்று விடுவேன். கொஞ்சம் தூரமாக இருந்தால் பஸ்ஸில் செல்வோம். என் எல்லா பயணங்களிலும் அப்பாவுடன் இருப்பார். அவர்தான் பக்கபலமாக இருக்கிறார் என்று நெகிழ்ச்சியுடன் பகிர்ந்திருக்கிறார் மாதவி. பொதுவாக முன்னிரவு தொடங்கும் வில்லுப்பாட்டு நள்ளிரவு வரை தொடரும். சில நேரங்களில் அதிகாலை வரையில் கூட நீளும். அந்நேரங்களில் துளியும் களைப்பில்லாமல் மக்களை மகிழ்விக்கும் கலையை கற்று வைத்திருக்கிறார் இந்த இளம் வித்தகர். அத்தோடு மக்களை வில்லிசை மூலமும் தனது சொல் இசை மூலமும் சொக்க வைக்கிறார் இந்த இசை அரசி. மாதவியின் வில்லிசை குழுவில் ஆறு ஏழு கலைஞர்கள் தாங்கள் பங்கு பெறப் போகும் கோவில்கள், தெய்வங்களின் வரலாறு மற்றும் புராணக் கதைகளை அடிப்படையாகக் கொண்டு பாடல்கள் இயற்றி அதற்கு இசையும் அமைத்து வில்லு பாடல்களை தயார் செய்து அழகாக இசையமைத்து பாரம்பரிய கலாச்சாரம் மாறாமல் தகவல்களையும் கருத்துக்களையும் சிந்தனைகளையும் இடையிடையே மக்களுக்கு புரியும் வகையில் அவருக்கே உரிய பாணியில் சொல்லி வருவது மாதவியின் சிறப்பு. மாதவி மட்டுமல்ல, இது போன்ற இன்னும் எத்தனையோ இளைய தலைமுறையினர் முயற்சி செய்தால் அழிந்து வரும் பல கலைகளை தமிழக மக்களுக்கு மீண்டும் எடுத்து கடைகோடி வரை கொண்டு செல்லலாம் என்பதற்கு இந்த மாதவியின் வில்லிசை பாட்டு ஒரு முன் உதாரணம்.
அரணார் உனக்கு தந்தை அந்த நல்ல கணபதி, அந்த நல்ல கணபதி.